அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 20/5/2025 வைகாசி மாதத்தோட முதல் செவ்வாய்க்கிழமை. இது தேய்பிறை செவ்வாய், அதோடு இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமியும். இந்த தினத்தில் நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நேத்தே நான் பல பதிவுகள் உங்ககிட்ட பகிர்ந்திருந்தேன். ஏன்னா ஒரு சிறப்பான நாள் வரும்பொழுது அந்த நாளுக்குரிய அந்த திதிக்குரிய தெய்வங்களை நாம் நம் வீட்டிலிருந்து எளிய வழிபாடுகள் மூலம் வழிபடுவதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம படிப்படியாக குறைக்க முடியும். அந்த தேங்காய் கல்லுப்பு வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. நம்ம நேற்று அந்த பதிவை போட்டதுக்கப்புறம் எத்தனை பேர் கமெண்ட் செக்ஷனில் நான் போன வருஷம் ஆரம்பித்தேன், இப்போ நாங்கள் எங்கள் சொந்த வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னு நம்பிக்கை தரக்கூடிய வார்த்தைகளை, முருகன் அருளால் தங்கள் வாழ்க்கையில் நிகழ்ந்த அற்புதங்களை நம்மக்கிட்ட பகிர்ந்துட்டுருக்கிறாங்க. அதை நீங்கள் பார்க்கலன்னா நம்மளுடைய சேனல் கம்யூனிட்டி போஸ்ட் செக்ஷனில் போய் பாருங்கள். அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் எல்லாம் என்னென்ன அவங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்திருப்பது நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். இன்றைய தினம் இரவு 8 to 9 செவ்வாய் ஹோரை நேரத்தில் நாம் நம் வீடுகளில் செய்ய வேண்டிய ஒரு எளிய வழிபாடு. எப்பொழுதுமே நான் ஒன்று சொல்லிக்கிறேன், நம்முடைய சேனலில் போடக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயங்கள். அதிகபட்ச செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் ஆகும். ஆனால் இதற்கு முக்கிய அடிப்படை மூலதனமே உங்களுடைய நம்பிக்கை தான். நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்குங்க. ஒரு துளி சந்தேகம் இருந்தால் கூட, இதெல்லாம் டைம் வேஸ்ட்டு, இதெல்லாம் பொய்க்கதை, இதெல்லாம் கட்டுக்கதை அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு அதை செய்யாதீங்க, விட்டுடுங்க. யாரும் உங்களை ஃபோர்ஸ் பண்ணலை. நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் இதை செய்யலாம். எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய கடின உழைப்பு, விடாமுயற்சி, இதுதான் முக்கிய பங்கு வகிக்கும். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு அது மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்கும். இதெல்லாம் சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள். நீங்கள் மனசு சோர்ந்து போகாமல் இருப்பதற்கு, உங்களுக்கு இல்லை நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கொடுப்பதற்காக மட்டுமே நான் தினம்தோறும் இத்தனை விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். நிறைய பேர் உங்களுக்கு வேலை இல்லையா வேலை இல்லையான்னு கேட்குறீங்க. எனக்கு வேலை இல்லைங்க. ஸ்பிரிச்சுவல் சேனல் ஆரம்பித்தா நான் ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடான பதிவுகளை தான் நம்ம சேனலில் போட முடியும்.
எத்தனை போடுவீங்க எத்தனை போடுவீங்க நீங்கள் ஒரு நாளைக்குன்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் பயன் தராது அப்படிங்கிறதுக்காக யாருக்குமே அது பயன்படாதுன்ற முடிவுக்கு வந்துடாதீங்க. உங்களுக்கு ஒரு பொருள் கிடைக்கல, ஒரு விஷயம் நீங்கள் செய்யலைன்னா மற்றவங்களுக்கு அதை செஞ்சு பார்த்து அது அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்களை செய்யும். அதனால் உங்களுக்கு வேணான்னா நீங்கள் விட்டுடுங்க, வேண்டியவங்க அதை பார்த்து பயனடையட்டும். ஸோ இன்னொரு தடவை உங்களுக்கு வேலை இல்லையான்னு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க. அதுக்கெல்லாம் நான் இனிமேல் பதில் சொல்ல போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு ரிமூவ் பண்ணிவிடுவேன், இல்லைன்னா ஹைட் யூசர் அப்படிங்கிறத போட்டுடுவேன். இன்றைய தினம் 8 to 9 நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயத்துக்கு தேவையான பொருட்கள் ஒரே ஒரு பிரியாணி இலையும் ஒரே ஒரு சுக்கு துண்டு, இது மட்டும் இருந்தால் போதும். அந்த 8 to 9 ஒரு மணி நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயத்தின் மூலம் உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நான் சொல்கிறத கொஞ்சம் தெளிவாக கேளுங்க. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சில பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையை விட்டு போகணும்னு நினைப்பீங்க, சில விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்குள்ளார வரணும்னு நினைப்பீங்க. அது போகணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் அப்படியே அந்த பிரியாணி இலையில எழுதலாம். எடுத்துக்காட்டாக கடன், நோய், எதிரி தொல்லை, கண்திருஷ்டி, வழக்கு, வறுமை, இதெல்லாம் வந்து உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள். வரக்கூடிய விஷயங்கள் என்னன்னா குழந்தை பிறப்பு, திருமணம், வேலை கிடைக்கிறதுல தடை இருக்குது, வெளிநாட்டு போகிறதுல தடை இருக்குது, பசங்க படிப்பில் நிறைய தடை இருக்குது, இல்லை இந்த காலேஜ் சீட்டு கிடைக்கிறதுல நிறைய தடை இருக்குது. எந்த பிரச்சனையிலும் உங்களுக்கு ஒரு தடை இருக்குது, அந்த விஷயம் உங்களுக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் தடை அப்படின்னு எழுதலாம். திருமண தடை, குழந்தை பேரு தடை, நல்ல வேலை தடை, இதை மாதிரி நீங்கள் எழுதலாம். ஸோ நீங்கள் வந்து எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையை விட்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ அதை அப்படியே எழுதலாம். நல்லவை உங்களுக்கு வரணும்னு நினைக்கிறீங்கல்ல, அதை வந்து நீங்கள் தடை அப்படின்னு எழுதி எந்த ஒரு கோரிக்கை உங்களுக்கு நிறைவேறுவதாக இருந்தாலும் அதை வந்து நீங்கள் முருகப்பெருமானை வேண்டி இன்று இரவு 8 to 9 தாராளமாக செய்யலாம். இதையும் வந்து நான் ஏற்கனவே போன வருடம் வந்து நான் போட்டிருந்தேன், ஏதோ ஒரு முருகருக்கு சிறப்பான ஒரு தினத்தில் போட்டிருந்தேன். நிறைய பேர் செஞ்சு பார்த்துட்டு கை மேல் பலன் கிடைச்சதா சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் இன்னைக்கு மீண்டும் வைகாசி முதல் செவ்வாயில முருகப்பெருமானை வேண்டி இதை வந்து நம்ம செய்தால் நல்லது அப்படிங்கிறதுக்காக உங்களோட மறுபடியும் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினச்சா நம்ம எப்படியாவது அதை செஞ்சிடலாங்க. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பிரியாணி இலையும் ஒரே ஒரு சுக்கு துண்டும் தான் வேணும். உங்களுக்கு மனசு இருந்ததுன்னா இன்னைக்கு நைட்டு 8 to 9 அந்த பொருளை வாங்கிடுங்க. ஏன்னா நம்ம சில பொருள் சொல்லும்போது அது இல்லை, வேற ஒன்று சொல்லுங்க, அதுக்கு பதில் வேற சொல்லுங்க. கொஞ்சம் கூட நம்ம வந்து வருத்திக்கவே வருத்திக்காம நாம் நினச்சது நடக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப தவறான விஷயம். அதனால எப்படியாவது இதை வாங்கிடுங்க.
ஒரு பிரியாணி இலை டேமேஜாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ சுக்கை வந்து நான் வந்து தூளாக்கிட்டேன். இந்த சுக்கு இருக்குது இல்லையா, அதை ஜஸ்ட்டு நம்ம வந்து ஏதாவது ஒரு கல்லால் போட்டு இடித்தோன்னா, இல்லை நீங்கள் கொஞ்சம் மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா நல்ல ஒரு ஃபைன் பவுடராக ஆகிடும். இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே பயன்படுத்திய அகல் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த சுக்கு பொடி இருக்குது இல்லையா, அந்த சுக்கு பொடியில் ஒரே ஒரு கற்பூரம், நீங்கள் பச்சை கற்பூரமும் வைக்கலாம் அல்லது சாதாரண கற்பூரமும் வைக்கலாம். இதை ரெண்டுத்தையும் சேர்த்து எரிய வச்சிங்கன்னா ஒரு கருப்பான பவுடர் ஒன்று வரும். அந்த பவுடர் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஃபைன் பவுடரு, அதில் வந்து ஒரு சொட்டு நெய் விட்டு அது வந்து ஒரு மை மாதிரி வந்துடும். இந்த மையை வச்சு நம்ம இந்த பிரியாணி இலையில் கடன், நோய், எதிரி தொல்லை, கண் திருஷ்டி, வறுமை அப்படின்ட்டு நம்ம எது வேணாலும் எழுதலாம். குடிப்பழக்கம், கணவரோட குடிப்பழக்கம், தவறான உறவு, அப்படி இல்லைன்னா திருமண தடை, குழந்தை பேறு தடை, நல்ல வேலை தடை, அதை மாதிரி நீங்கள் எது வேணாலும் எழுதிக்கலாம். ஆனால் ஒரு வேண்டுதல் மட்டும்தான் நீங்கள் எழுதணும். இந்த மை இருக்குதுல்ல, இதை நீங்கள் ஒரு தடவை ரெடி பண்ணிங்கன்னா நீங்கள் 2-3 வாரங்கள் இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனாலும் நீங்கள் வந்து ஜஸ்ட் இதை வந்து மேலே ஒரு தட்டு போட்டு இதை மூடி வச்சிடுங்க. ஒவ்வொரு வாரமும் இந்த மையை வச்சு ஒரு பிரியாணி இலையில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் இந்த வழிபாடை தாராளமாக செய்யலாம். இப்போ வாங்க இதை எரிச்சிடலாம். ஸோ இது வந்து நல்லா எரியட்டும். எரிஞ்சதுக்கப்புறம் இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது அந்த சுக்கு பவுடர் எரிஞ்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. உடனே நீங்கள் நெய் சேர்க்காதீங்க, ஒரு 5 நிமிஷம் பொறுமையாக இருங்க, அது நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் நெய் சேர்த்து நல்லா இது பண்ணிங்கன்னா, மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு மை மாதிரி ஆகிடும். அந்த மையை வந்து நம்ம இதை மாதிரி அந்த விளக்கு தூண்டுற ஸ்டிக்கு நம்ம பூஜை அறையில் இருக்கும், அதுலேயோ அல்லது அந்த வத்தி குச்சி இருக்குது இல்லையா, அதோட பின்பக்கத்துலேயோ எடுத்து நம்ம என்ன பிரச்சனையோ அதை எழுதலாம். எழுதிட்டு நம்ம மானசீகமாக எல்லாமே அந்த 8 to 9 செஞ்சுட்டு அந்த பிரியாணி இலையை உங்கள் வலது கையில் வச்சுட்டு நல்லா வேண்டிக்கிட்டு அதையும் நீங்கள் கையோட ஒரு அகல் விளக்கில் வந்து நீங்கள் எரிச்சிடலாங்க. இப்போ நம்ம இதில் ஒரு மை மாதிரி ரெடி பண்ணி நான் இதால் தான் எழுதியிருக்கிறேன், இந்த குச்சியால் தான் எழுதியிருக்கிறேன், கடன் அப்படின்னு எழுதியிருக்கிறேன். இது எல்லாருக்கும் புரியணும்னு அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் இப்போ ரெடிமேடாக சுக்கு பவுடர் கூட கடையில் விற்குது, டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் சுக்கு பொடி, அதை கூட நீங்கள் வாங்கி அதில் வந்து ஒரு கற்பூரம் வச்சு எரித்து நீங்கள் வந்து அந்த my ready பண்ணிக்கலாம். அது நம்மளோட விருப்பம் தான். பட் பவுடர் ஃபைனாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு அந்த மை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து ரொம்ப அப்படியே அந்த சுக்குவோட திரி திரியாக அப்படியே ஒரு மாதிரி ஃபைபர் ஃபைபராக இருக்கும். இதை நீங்கள் உங்கள் வலது கையில் வச்சு வேண்டிக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் வேண்டுங்க. அதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் ஒரு தீபத்தில், அகல் தீபத்துலேயோ அல்லது கேண்டில்லையோ இந்த இலையை எரிச்சிட்டு அதோட சாம்பலை கிச்சன் சிங்க்லேயோ அல்லது உங்கள் வீட்டுக்கு வெளியில் போய் காற்றுலேயோ நீங்கள் ஊதி விட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கை எல்லாம் கழுவிக்கலாம். ஸோ இவ்வளோ தாங்க நீங்கள் செய்ய வேண்டியது.
இப்போ கணவன் ஒரு இலை, மனைவி ஒரு இலை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். ஆனால் ஒரு இலையில் ஒரு பிரச்சனை தான் நீங்கள் எழுதணும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.